என்னன்னா, தனித்து இயங்குறதுக்கும் தனித்துவமா இயங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்துவமான கட்சி, ஆனா தனித்து இயங்கக்கூடாதுன்றதுல உறுதியா இருக்கக்கூடிய ஒரு கட்சி. புரட்சியாளர் அம்பேத்கர் தனித்துவமானவர், ஆனா தனித்து இயங்கல. அவர் அவருடைய முதல் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றாரு. யாருக்காக ராஜினாமா பண்றாரு? தலித் மக்களுக்காக ராஜினாமா பண்றாரு. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படுகின்ற காரணத்துக்காக ராஜினாமா பண்றாரு. அவர் கிடைச்ச வாய்ப்பை முழுக்க முழுக்க ஒரு தலித் எம்பவர்மெண்ட் தலித் எம்பவர்மெண்ட்டுக்காக மட்டுமே பயன்படுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் பயன்படுத்தல? அவர் ambedkar தனித்துவமானவர், ஆனா தனித்து இயங்கக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருந்தார். சவுதார் குளத்துல வந்து நீர் எடுக்கும் போது அவர் நினைச்சிருந்தாருன்னா தனியா ஒரு குளம் கட்டிட்டு இருக்க முடியும். ஏன் கட்டிக்க முடியாதா? தலித் மக்களுக்குன்னு ஒரு தனி ஒரு குளத்தை உருவாக்க முடியாதா? பண்ணிருக்கலாமே. ஏன் போயிட்டு மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்ல கூட போய் நம்ம வந்து மர்ஜ் ஆகணுங்கிறது தான் நம்ம போராட்டமே. நம்ம தலைவர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, செல்ஃப் ஐசோலேஷன் is more, அதாவது உன்னை நீயே தனிமைப்படுத்திக்கிறதுன்றது உன்னை தனிமைப்படுத்தி வைக்கிறான் பார்த்தீங்களா, அதை விட ரொம்ப டேஞ்சரானது அப்படிங்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நம்ம தனிமையா இருக்கணும், தனிமைப்பட்டிருக்கணும், நம்ம தனி தலித்துகள் தனியா இயங்கணும் இயங்கணும் பேசுறதுக்கு பின்னால ஒரு RSS செயல் திட்டம் இருக்கிறதா நான் பாக்குறேன். அது RSS அஜெண்டா. இந்த தமிழ்நாட்டுல இருக்க பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி பேசக்கூடிய அரசியலை பாத்தீங்கன்னா அதீத தூய்மைவாதத்தை பத்தி பேசுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் அதீத தலித் தூய்மைவாதத்தை பேசி தலித் இளைஞர்கள் மத்தியில இப்படி ஒரு கான்வெகேஷன் உருவாக்குறாங்க. இது வந்து நம்ம தலைவர் முன்னெடுக்கக்கூடிய அரசியலுக்கு இன்டைரக்டா வைக்கக்கூடிய ஒரு வேட்டு. இதை நம்ம வந்து கடுமையா பொது தளத்துல விமர்சிக்கணும். குறிப்பா தலித் இளைஞர்கள் மத்தியில இதுக்கான ஒரு விழிப்புணர்வு நம்ம ஏற்படுத்தணும். அன்டச்சபிலிட்டின்றது என்னன்னா, நீ இங்க வராதுன்னு சொல்றதுதான், உன்னோட போய் நான் இணையணும்னு சொல்றது மட்டும்தான் வந்து சோசியல் பார்ட்டிசிபேஷன். பாலிடிக்ஸ்ல நம்ம ஏன் அதிகாரம் அடையணும்னு சொல்றோம்? நமக்குன்னு எல்லாத்தையும் தனித்தனியா உருவாக்கிட்டு போலாமே. நமக்குன்னு தனியா தனி தொட்டி உருவாக்கலாம், நமக்குன்னு தனியா ஆடிட்டோரியம் உருவாக்கலாம், நமக்குன்னு தனியா சாலைகள் உருவாக்கலாம், ஏன் தலித்துக்குன்னு தனியா நாடு கூட கேட்டுக்கலாம். பட் இது கிடையாது அம்பேத்கர் கண்ட கனவு. இந்த புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தை பொது சமூகத்தோட கொண்டு போயிட்டு மர்ஜ் பண்ணணுன்றது தான் அவருடைய போராட்டம். அந்த போராட்டத்தை தான் இன்னைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டா அதை வந்து முன்னெடுக்கிறார். ஆனா இந்த இடத்துல வந்து அவருடைய அரசியலை வந்து ஒரு பக்கம் அவருக்கு ஓட்டு போடுங்கன்னுட்டு மறுபக்கம் அவர் முன்னெடுக்கக்கூடிய அந்த அரசியலுக்கு வந்து வேட்டு வச்சுட்டே இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தருமபுரி கலவரம் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். அப்ப அந்த இடத்துல ராமதாஸ் ஒவ்வொரு மாவட்டமா போயிட்டு ஒவ்வொரு கல்யாண மண்டபத்தை எடுத்து பேசின பேச்சு என்ன தெரியுமா? பத்தொன்பது வர்சஸ் எண்பத்தி ஒண்ணு தலித் இளைஞர்கள் கூலிங் கிளாஸ் டிஷர்ட் போட்டுக்கிட்டு வந்து நம்மளுடைய பெண்களை வந்து கவர்ந்துட்டு போயிடுறானுங்க. இது வந்து திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் வந்து இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. அன்னைக்கு தலைவர் அது தனித்து ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா நம்ம தனிமைப்பட்டு போயிருப்போம். அன்னைக்கு திக தருமபுரியில மாநாடு நடத்துச்சு. மாநாடு நடத்தி நம்ம தலைவர் சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருந்தாங்க. கம்யூனிஸ்டுகள் நம்மளுக்கு ஆதரவா நின்னாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம பண்ண வேண்டிய அரசியல் என்னன்னா, தலித்தை தனித்து இயங்கக்கூடிய அரசியலுக்கு நம்ம ஆதரவு இல்லாம தலித் அரசியல்ன்றது தனித்துவமான அரசியல், ஆனா தனித்து இயங்கக்கூடாதுன்றதுதான் நம்மளோட தலைவருடைய பார்வை. அதை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இந்த பாலிடிக்ஸை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க.